கோவை மாவட்டத்தில் சிறுவாணி சாலையில் ஆலாந்துறை நாதேகவுண்டன்புதூர் சந்திப்பில் ஐயன்காட்டு முறுப்பில் அமைந்திருக்கின்ற சக்தி வாய்ந்த தெய்வம் நாகசக்தி கன்னி அம்மன். அரச மரத்தடியிலே அமர்ந்து உள்ள மூலவர் நாகசக்தி தாய். பின்பகுதியிலே ராகு கேது சமயனாய் காட்சியளிக்கின்றார்கள். நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் உள்ளவர்கள் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரங்களிலே, வெள்ளிக்கிழமைகளிலே, செவ்வாய்க்கிழமைகளிலே வந்து அம்மனை தரிசித்து ராகு கேதுவுக்கு பால் வைத்து பூஜித்து வந்தால் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்கின்ற நம்பிக்கை இந்த மண்ணில் கடைபிடித்து வரப்படுகிறது. அனைவரும் வந்து அம்மனுடைய ஆசி பெற்று வாழ்க பல்லாண்டு வாழ்க. எண்ணியது எண்ணியவாங்கு நடக்கும் அருள்மிக மிக்க பெருந்தலம் என்று போற்றப்படுகின்ற இப்பகுதியிலே முத்துவாளியம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக நாகஸ்தலமாக இது இயற்கையிலேயே அமைந்த தலம். வருக, இறையருள் பெருக, வாழ்க வளமுடன். இன்று வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் வைத்து, பால் வைத்து, எலுமிச்சங்கனிகள் வைத்து அம்மனுக்கு உகந்த உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து அம்மனை வழிபட்டு உங்களுடைய அனைத்து குறைகளையும் நீக்கி இந்த தலத்திலே வேண்டிக் கொள்ள வேண்டுகின்றோம். உங்களுடைய அனைத்து குறைகளும் நீங்கி நல்ல ஆரோக்கியத்துடன், நல்ல மனநிலையுடன், நல்ல குடும்ப ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களோடு வருக, அம்மனின் அருள் பெருக. நன்றி, வணக்கம்.